நான் வந்துட்டு ஆர்சிபி அணியை வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அவர் காமனா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
Not a mad man. I am just a member of the Karnataka Cricket Association from my younger days. That's all.
இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்த மாதிரி ஆரம்பத்துல ஒரு சந்தோஷமா அப்படி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு இப்போ சோகமா மாறி இருக்கு. இது நடுவுல சர்ச்சையும் நிறைய வந்திருக்கு. ரெண்டு ஐடியா பண்றாராம். அதாவது ஒண்ணு வந்து கிங்ஃபிஷருக்கும் இன்னொன்னு வந்துட்டு ராயல் சேலஞ்சர்ஸ் இதுக்கும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியை வந்து கேட்கறாராம். அப்ப சொல்றாங்க ஒருத்தர் ஒரு அணியை தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி அணியை வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை தான் அப்படி கர்நாடகா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. மேலும் ஆர்சிபி அணி குறித்தும் பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், 17 வருஷம் கழிச்சு 18வது வருஷமா ஆர்சிபி அணி ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை பார்த்திருக்கிறாங்க. ஆனா அந்த வெற்றி வந்து அவங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது நேஷனலி வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு சோகத்தை கொடுக்குற ஒரு விஷயமா தான் மாறி இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணமே அவங்க வின்னிங் பண்ண மொமெண்ட் செலிப்ரேட் பண்ற வகையில சூப்பரா இருந்தாலுமே கூட அந்த செலிப்ரேஷன் அப்போ நடந்த ஒரு நிகழ்வு தான். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் தான் வந்துட்டு இந்த ஒரு சம்பவம் நடந்துருது. அங்க வந்து நிறைய மக்கள் கூடுனதுனால அங்க வந்துட்டு நிறைய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் உயிரிழந்திருந்தாங்க. நிறைய பேர் மருத்துவமனையில வந்து சேர்ந்திருந்தாங்க. ஸோ இந்த நேரத்துல வந்து அந்த ஆர்சிபியுடைய செலிப்ரேஷன் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சைக்குள்ளாச்சு. இதுக்கே தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்தினுடைய முதல்வர், துணை முதல்வர்னு எல்லாரும் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல எல்லாரையும் பார்த்து அவங்களுக்கு வந்து ஆறுதல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி ஒரு சம்பவம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி அணியில இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மேல ரொம்பவே வந்து கோவம் வந்துச்சு. முக்கியமா விராட் கோலி அவர்கள் மேல நிறைய பேர் வந்து ரொம்பவே கோவப்பட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்களை கைது செய்யணும் அப்படின்ற அளவுக்கும் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாருமே சொன்னதுனால கர்நாடகா காவல்துறை வந்துட்டு இந்த விஷயத்தை கேஸ் ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ணிட்டு நிறைய பேரை வந்துட்டு அப்படி வந்துட்டு அவங்க சைட்ல இருந்து விசாரிக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் 4 பேரை வந்துட்டு கைது பண்றாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா பார்த்தீங்கன்னா இந்த மாநில அரசு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யல அப்படின்றதோ, இதனாலதான் இந்த விபத்துக்கு முக்கிய காரணமே அதுதான் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதனால இந்த சம்பவம் தொடர்பாக வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி அணி உரிமையாளர்களையும் ஆர்சிபி அணியினுடைய விராட் கோலி அவரையும் கைது செய்யணும் அப்படின்றதுதான் நிறைய பேர் வலியுறுத்தி இருந்தாங்க. மேலும் இந்த விவகாரத்திற்கு பொறுப்பேற்று பாத்தீங்கன்னா கர்நாடகா மாநில கிரிக்கெட் சங்க உயர் அதிகாரிகளும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்யறோம் அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய சைட்ல இருந்தும் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே தான் பிரிட்டிஷ் மதுபான நிறுவனமான டியாஜியோ PLC, அதாவது IPL 2025 கோப்பையை வென்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு RCB அணியினுடைய தங்களுடைய பங்குகள்ல ஒரு பகுதியோ அல்லது முழுவதையுமே வந்து விற்க பரிசீலித்து வருவதாகவும் தகவல்களும் வெளியாகியிருக்கு. IPLல மது மற்றும் புகையிலை பொருட்களுடைய விளம்பரங்களை தடை செய்ய இந்திய சுகாதார அமைச்சகம் அழுத்தம் கொடுத்து ஆர்சிபி அணியை விற்க டியோஜியோவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தகவல்கள் சொல்றாங்க. மேலும் அது மட்டும் இல்லாம அமெரிக்கா போன்ற முக்கிய சந்தைகள்ல பிரீமியம் மது விற்பனையில ஏற்பட்ட சரிவு அந்த நிறுவனத்தினுடைய அதன் முக்கிய வணிகத்துல கவனம் செலுத்த தூண்டியதாகவும் தகவல்களும் வெளியாகியிருக்கு. ஆனா டியாஜியோ இதை மறுத்திருந்த நிலையில கர்நாடகா துணை முதல்வர் dk shivakumar அவர்கள் தான் இந்த ஆர்சிபி அணியை வந்துட்டு வாங்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தகவல்களும் வெளிவந்திருந்தது. இப்போ இது பற்றி வந்து அவர்கிட்டயே சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதற்கு அவர் ஒரு பதிலும் சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்துட்டு ஆர்சிபி அணியை வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அவர் காமனா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆர்சிபி அணின்னு இல்ல, ஒரு கிரிக்கெட் அணியை வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்ற மாதிரியும், நான் சின்ன வயசுல இருந்து கர்நாடகா கிரிக்கெட் சங்கத்துல உறுப்பினராக இருக்கிறேன், அவ்வளவுதானே தவிர நிர்வாகத்துல சேர எனக்கு வாய்ப்புகள் வந்தும் கூட நான் அதை நிராகரிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம கல்வி நிறுவனங்கள்ல என்னுடைய பொறுப்புகளையுமே கூட நான் வேண்டாம்னு சொல்லிட்டு என் குடும்ப உறுப்பினர்களை அதுல விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கேன். ஸோ இங்கேயே வந்துட்டு நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நான் ராயல் சேலஞ்ச் அப்படி வந்துட்டு ட்ரிங்க்ஸை கூட குடிக்கிறது கிடையாது, அப்படி வந்து நான் மெயின்டைன் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி வந்துட்டு அவர் பேசினது தான் சோசியல் மீடியால வைரலா பேசப்பட்டு வருது. காரணம், அவரே அந்த அணியை வாங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு பதில் கொடுக்கிற விதமா தான் இப்போ தற்பொழுது சிவகுமார் அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தையும் தாண்டி விஜய் மல்லையா அவர்கள் ஆர்சிபி அணியை வாங்கினதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்கிரட்ஸையும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவர் வந்துட்டு அவருடைய கம்பெனி வந்துட்டு, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராயல் சேலஞ்சர்ஸ் இந்த ஒரு அணியினுடைய ஓனரா வந்துட்டு இருக்கக்கூடியவர் விஜய் மல்லையா. அவர் ராயல் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ட்ரிங்க்ஸ் கம்பெனியை வந்துட்டு வாங்குறாரு. அந்த வாங்கின நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த பிராண்டை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்பதான் இந்த ஐபிஎல் தொடர்பான ஒரு விஷயம் வந்துட்டு டிஸ்கஷனுக்கு வருது. இந்த ஐபிஎல்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம், இதுல வந்து இந்த அணிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இவரை வந்துட்டு அந்த டிஸ்கஷனுக்கு கூப்பிடுறாங்க. அந்த டிஸ்கஷன்ல இவர் இருக்கும்போது இந்த மாதிரி அவர் ரெண்டு ஐடியா பண்றாராம். அதாவது ஒன்னு வந்து கிங்ஃபிஷருக்கும் இன்னொன்னு வந்துட்டு ராயல் சேலஞ்சு இதுக்கும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியை வந்து கேட்கறாராம். அப்போ சொல்றாங்க ஒருத்தர் ஒரு அணியை தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவருடைய பிச்சிங் என்னவா இருந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு மும்பை அணியை வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் டார்கெட் பண்ணியிருக்காரு. ஆனா அதை வந்துட்டு அம்பானி அவருடைய குரூப்ஸ் வந்து வாங்கிடுறாங்களா. அதுக்கப்புறம் தான் இவர் வந்துட்டு அப்படி ஆர்சிபி அணியை வாங்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சீக்கிரட்டையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. சோ கிட்டத்தட்ட அவருடைய பிராண்ட் ப்ரமோஷனுக்காக தான் இந்த ஒரு டீமையும் வந்து அவர் வாங்கினாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்த மாதிரி ஆரம்பத்துல ஒரு சந்தோஷமா அப்படி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு இப்போ சோகமா மாறி இருக்கு. இது நடுவுல சர்ச்சையும் நிறைய வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு சரியான அரேஞ்ச்மெண்ட் இல்லாததுதான், அந்த ஒரு மைதானத்துல நடந்த சம்பவம் தான் அப்படின்னு ரசிகர்களை பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு நிகழ்வு குறித்து, அதாவது இப்போ வந்து dk shivakumar அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.